Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து பதினஞ்சாம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது சனி பகவான். ஏழரை சனி நடக்கிறது. பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது. உங்களோட குடும்பத்தில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதை தவிர உங்களுடைய பணவரவுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. ஏன்னா மகர ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறது இப்போ பெரிய ஏற்றம். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தெல்லாம் மூணாவது இடம் வலுப்பெற்று போகிறது. செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கார். செவ்வாயும் ராகுவும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாகவும் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்து சேர்ந்தாகும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணமாகி ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் புதிதான திருமணமானவர்களுக்கும் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கு உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதி பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அதை தவிர வந்து சுப கடன்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிறகு உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. ஏழாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு எட்டாம் இடத்துல போகிற சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது. சனியினுடைய பார்வை இருக்கிறது. அதனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்துக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒரு ஊர் ஒரு வேளை நீங்கள் போக வேண்டி இருந்ததே ஆனால் சந்திராஷ்டமத்திற்கு உண்டான பரிகாரம் என்னன்னு சொல்லியிருக்கேன், அதை பார்த்து பண்ணுங்க. இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாடு வெளி வெளியூர் சம்பந்தம் கிடைக்கும். படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு பார்த்துன்னு இருக்கிறவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த படிப்புக்கு உண்டான பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருந்தார். இப்போ வந்து குரு பகவான் பார்வையினாலையும் சந்திர பகவான் அங்கே போனதுனாலையும் சப்தமாதிபதி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போய் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்தது நல்ல ஒரு ஏற்றம். அதனால் வந்து எதை சொன்னீங்கன்னாலும் அடுத்தவர்கள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள்னால் உங்களுக்கு பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து கோர்ட்டு, சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கும், இந்த துப்புரவு பணியினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா, அட்மின் அதாவது ஹெட் ஹெட் பர்சன் அப்படின்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் வாரம் அமையிறது. இந்த இரும்பு தொழில்கள், அதை தவிர வந்து கரும்பு விற்கக்கூடியவர்கள், கரும்பு மிஷின்லாம் பண்ணக்கூடியவர்கள், மோட்டர்லாம் பண்ணக்கூடியவர்கள், two wheeler four wheeler mechanics இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும். ஆயில் விற்கிறவா, அதை தவிர வந்து க்ரூட் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவா, நல்லெண்ணெய், எள்ளு செக்கு எண்ணெய், எண்ணெயினுடைய விதைகள் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இந்த வாரம் வருது. நீங்கள் பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க இந்த வாரம். ஏன்னா இந்த வாரம் வந்து அஷ்டமி வருது, வளர்பிறை அஷ்டமி, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனி வேறு இருக்குது. பைரவரை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும்.
அ- அருகில் இருக்கக்கூடிய துப்புரவு பணி தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடைகளை வாங்கி கொடுங்க. இல்லை இல்லை லெதரில் உண்டான ஷூஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.